அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். யூடியூப் சேனல் தொடங்க போகிறீர்களா? ஒரு வீடியோவுக்கு யூடியூப் எவ்வளோ வருமானம் தரும் என்பதனை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். இன்றையெல்லாம் கூடுதல் வருமானம் தரும் விஷயங்கள் குறித்து மக்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றன. விலைவாசி அந்த அளவுக்கு உயர்ந்து வருகிறது. ஒருவருடைய சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்துவது பெரும்பாடாக இருக்கிறது. இதன் காரணமாக தற்போது பலரும் யூடியூப் சேனல்களை தொடங்குகின்றன. யூடியூப்பில் வெற்றி கண்டு சிலர் அதிக வருமானமும் பார்த்து வருகின்றன. சிலருக்கு யூடியூப் சேனல் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தும் அதற்கு எவ்வளவு வருமானம் வழங்கப்படும் என்ற விவரங்கள் குறித்து தெரியாமல் இருக்கிறது. இது போன்ற நபர்களுக்காகத்தான் இந்த பதிவு. யூடியூப்பில் எவ்வளவு வியூஸ்களை பெற்றால் வருமானம் கிடைக்கும், எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்ற விவரங்கள் குறித்து பார்ப்போம். இன்றைய சமூகத்தினர் அதிக அளவில் யூடியூப் சேனல்களின் மூலம் சம்பாதிக்கின்றனர். யூடியூப் வருமானம் வரும் பார்வையாளர்களை பொறுத்தது. அதிக அளவிலான சப்ஸ்கிரைபர்களை வைத்திருந்து நீங்கள் போடும் வீடியோக்களை அதிகமான மக்கள் பார்த்தால் யூடியூப்பிலிருந்து அதிகமான வருமானம் கிடைக்கும். முதல் முறையாக யூடியூப் சேனலை திறப்பவர்கள் நல்ல கண்டென்ட்களை வைத்து வீடியோ போடுவதன் மூலம் அதிக வாடிக்கையாளர்களை பெற்றால் அதிகமாக சம்பாதிக்கலாம். ஆனால் முதன் முதலாக யூடியூப் சேனல் தொடங்குபவர்கள் 1000 சப்ஸ்கிரைபர்களை பெற வேண்டும். அதோடு 4000 மணி நேரத்திற்கு மேலாக உங்கள் வீடியோவுக்கு வியூஸ்கள் வந்திருக்க வேண்டும். இது ஒரு வீடியோவுக்கான நேரம் கிடையாது. நீங்கள் போடும் அனைத்து வீடியோவையும் சேர்த்து 4000 மணி நேரத்திற்கு மேலாக மக்கள் பார்த்திருக்க வேண்டும். இதை கடந்தால்தான் யூடியூப்பிலிருந்து வருமானம் வர தொடங்கும். நீங்கள் போடும் வீடியோக்களை பொறுத்து வருமானம் மாறுபடலாம். உதாரணமாக கேமிங் வீடியோக்களுக்கு ரூபாய் 37.50 முதல் 300 ரூபாய் வரையிலும் வருமானம் கிடைக்கும். டெக் ரிவ்யூ வீடியோக்களுக்கு 75 ரூபாய் முதல் 375 ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். அதாவது புதிதாக வெளிவரும் எலக்ட்ரானிக் பொருட்களை பயன்படுத்தி அவற்றுக்கு ரிவ்யூ கூறுவதுதான் டெக் ரிவ்யூ. மற்றும் பேஷன் வீடியோக்களுக்கு ரூபாய் 60 முதல் 262.50 ரூபாய் வரையிலும் வருமானம் கிடைக்கும். நகைச்சுவை வீடியோக்களுக்கு 30 முதல் ரூபாய் 187.50 வரையிலும், கல்வி சார்ந்த வீடியோக்களுக்கு ரூபாய் 137.50 முதல் ரூபாய் 225 வரையிலும், உடல்நலம் மற்றும் உடற்பயிற்சி சார்ந்த வீடியோக்களுக்கு ரூபாய் 52.50 முதல் 300 வரையிலும் வருமானம் கிடைக்கிறது.
மேலும் யூடியூப் வருமானம் டாலர்களில் கணக்கிடப்படுகிறது. எனவே டாலரின் மதிப்பு ஏறுவது மற்றும் இறங்குவதும் உங்கள் வருமானத்தை பாதிக்கலாம். உங்களிடம் 1000 சப்ஸ்கிரைபர்கள் இருந்தால் மாதத்திற்கு தோராயமாக ரூபாய் 1000 முதல் 3000 வரை சம்பாதிக்கலாம். 10,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்கள் இருந்தால் மாதத்திற்கு ரூபாய் 7500 முதல் 22,500 வரை வருமானம் பெறலாம். அதுவே 1 லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் இருந்தால் மாதத்திற்கு ரூபாய் 75,000 முதல் 2,25,000 வரை சம்பாதிக்கலாம். அதுவே 10 லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் இருந்தால் மாதத்திற்கு 7.5 லட்சம் வரையிலும் வருமானம் பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.